om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் முருகனின் பறந்து விரிந்திருக்கும் இந்த நெற்றியை தொட்ட உன்னுடைய ஆசைகளை இப்போதே நான் நிறைவேற்றி கொடுத்து உனக்கான வெற்றியை உன் வாழ்வில் வரவழைக்கதான் உன்னை தேடி வந்திருக்கேன். உன்னை உதாசீனப்படுத்துபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களிடம் கொஞ்சம் விலகியே இரு என் செல்வமே. உன் மனசை புண்படுத்துபவர்களை பற்றி சிறிதும் சிந்திக்காமல், சிறிதும் யோசனை செய்யாமல் நீ உன் வாழ்க்கையில எப்படி மென்மேலும் முன்னேறலாம் என்பதை பற்றி யோசிக்க ஆரம்பி. மற்றவங்க உன்னை பற்றி என்ன நினைப்பாங்களோன்னு யோசிச்சினா உன் நிம்மதியெல்லாம் பறி போகும். நீ பட்ட துன்பங்களையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து இனி உனக்கான நல்ல காலத்தை நாக்கப் போகிறேன். நீ கேட்டதெல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். உன் மனதை மகிழ்ச்சியாக நீ வைத்து கொள்ள வேண்டும்படி நான் அதற்கான வேலைகளை பார்த்து கொள்கிறேன் என் செல்வமே. நாளைக்கு என்ன நடக்கும், நாளை கழிச்சு என்ன நடக்கும்னு நீ கவலைப்படவே வேணாம். என்னுடைய நெற்றியை தொட்ட இந்த நொடி முதலே இனி உன் வாழ்வில் எல்லாமே நல்லதாக மட்டும்தான் நடக்கும். புதிதாய் பூத்த மலர் போல நீ புத்துணர்ச்சியோடு உன் வாழ்க்கையை புதுசாய் வாழப்போகிறாய் என் செல்வமே. எப்போதும் நிம்மதியாக தூங்கி காலையில் சந்தோஷமாக எழக்கூடிய பழக்கத்தை உனக்குள்ள வச்சுக்கோ. இந்த ரெண்டு விஷயம் மட்டும் சரியா நடந்தா போதும், உன் வாழ்க்கையே மகிழ்ச்சிகரமானதாக மாறிவிடும் என் செல்வமே. அதை விட்டுட்டு காலையில் எந்திரிக்கும் போது இன்னைக்கு நாள் எப்படி இருக்குமோன்னு பயந்துக்கிட்டே எந்திரிக்கிறதும், இரவு தூங்க போகும்போது ச்சே இந்த நாள் நல்லாவே இல்லை, எல்லாமே தவறாக நடந்துச்சுன்னு தவறாக நடந்த விஷயங்களை பற்றி மட்டுமே யோசிச்சு நல்லா நடந்ததையெல்லாம் மறந்துட்டு கவலைப்பட்டுக்கிட்டே தூங்குறதையும் முதல்ல நிறுத்து. நீ இதுவரை உழைத்த உழைப்புக்கு பலன் கிடைக்க போகுது. இனிமே உன் கவலைகளையெல்லாம் மறந்து நீ மகிழ்ச்சியாய் வாழும்படி உன் அப்பன் வெற்றிவேல் முருகன் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன் என் செல்வமே. வாழ்க்கையில எல்லாரும் எப்போதும் பிறக்கும் போதும் சரி வாழும் போதும் சரி நல்லவங்களாக தான் இருப்பாங்க. யாருக்கும் பிரச்சனைகளையோ கஷ்டங்களையோ கொடுக்க மாட்டாங்க. ஆனால் எல்லா சமயமும் எப்படி இருக்கிறோம் என்பது முக்கியமில்லை அல்லவா? உனக்கு ஏதாவது துன்பமோ பிரச்சனையோ வரும்போது நீ மற்றவங்க கிட்ட எப்படி நடந்துக்கிறேங்கிறது தானே இங்கே உன்னுடைய குணத்தை தீர்மானிக்கும் முக்கியமான விஷயமா இருக்கு. மனிதர்கள் எப்போதும் மனசளவில் நல்லவங்களாக தான் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு சுயநல தேவை வரும்போது, அவங்களுக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது அப்படியே ஆளே மாறிடுறாங்க. நீயும் அப்படி மாறிவிடாமல் எந்த சூழ்நிலை, எந்த கஷ்டம், என்ன பிரச்சனை வந்தாலும் மன தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் பக்தியோடும் என்னை வணங்கக்கூடிய ஆளாக இருந்துவிட்டால் அதை உனக்காக உனக்கான பொறுப்பேற்று நான் சரி செய்வேன் என் செல்வமே. அன்பிற்காக ஏங்கக்கூடிய உன்னுடைய இதயத்தில் ஒருபோதும் சுயநலம் இருக்கக்கூடாது. பொதுநலத்தோடு நீ உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சினா எந்த தெய்வத்தையும் தேடி நீ ஆலயத்திற்கு போக வேண்டாம். நானே உன்னை தேடி பின்தொடர்ந்து வந்து உன்னை ஆசீர்வதித்து அருள் செய்வேன் என் செல்வமே.
நீ சில நேரங்களில் ஏதாவது ஒரு விஷயத்தை தீவிரமாக நம்பிக்கை வச்சு அது நடக்காமல் போயிருக்கலாம், வெற்றியை கொடுக்காம போயிருக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய சவால்களை எதிர்கொள்ளும் சக்தியை அந்த நம்பிக்கை தான் உனக்கு கொடுக்கும் என் செல்வமே. உனக்கு வந்திருக்கிறது எவ்வளவு பெரிய சோதனைன்னு நீ என்கிட்ட வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு சொல்ல வேண்டாம். அந்த கஷ்டத்திடமும் அந்த பிரச்சனைகிட்டையும் போய் சொல்லு. உனக்கு துணையா உன் அப்பன் முருகன் நான் இருக்கேன். என் அப்பன் முன்னால் உன்னால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு உன் கஷ்டத்திடமும் பிரச்சனைகளிடமும் போய் சொன்னா அது இருந்த இடம் தெரியாமல் பயந்து ஓடிவிடுமேன் செல்வமே. காரணமில்லாமல் நான் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கல. அந்த கஷ்டங்களை கடந்து வரக்கூடிய வாழ்க்கையின் மகத்துவத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஆளாக நீ மாறணும்னு தான் நான் சில சோதனைகளை தேர்வுகளாக உனக்கு வச்சுக்கிட்டு இருக்கேன். நீ நினச்சது நடக்கிற மாதிரி வந்து பக்கத்தில் வந்ததும் கை நழுவி போயிருக்குதானே. அப்படி எத்தனையோ வாய்ப்புகள் உன்னை விட்டு தவறினாலும் நீ கவலை கொள்ள வேண்டாம் என் செல்வமே. வாய்ப்புகள் கை நழுவி போவதும் கூட ஏதோ ஒரு விதத்தில் நன்மைக்கு தான் நினச்சிக்கிட்டு உன்னுடைய காரியங்களை முயற்சி மட்டும் செய்தால் போதும். மிகப்பெரிய வெற்றி உன்னை தானாக வந்து சேரும். எது உன்னிடம் நிலைக்கும் என நினைக்கிறாயோ அதுதான் முதல்ல உன்னை விட்டு போகுமா இருக்கும். ஆனால் நீ அதுக்கெல்லாம் கவலைப்பட வேணாம். ஏன்னா இங்கு யாருக்கும் எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதுதானே நிதர்சனமான உண்மை. உன்னால் முடிஞ்சதை மற்றவங்களுக்கு கொடுத்து உதவுவது என்பது இறை தொண்டை விட இன்றியமையாததாகும். அழிவின் விளிம்பில் இருப்பவனை கூட காப்பாத்திருவேன். ஆனால் அகங்கார மாணவத்தின் உச்சத்தில் இருப்பவனை இந்த முருகன் என்னால் கூட காப்பாற்றுவது கடினம்தான் என் செல்வமே. உனக்கு எவ்வளவு கிடைச்சாலும் உன் வாழ்க்கை எவ்வளவு செழிப்பாக சந்தோஷம் நிறைந்ததாக மாறினாலும் ஒருபோதும் உன் மனசுக்குள்ள அகங்காரமோ ஆணவமோ வரக்கூடாது. அது இல்லாமல் உன் வாழ்க்கையை நீ பணிவோடும் அடக்கத்தோடும் வாழ்ந்தால்தான் என்னால் உன்னை ஜெயிக்க வைக்க முடியும் என் செல்வமே. உன் கூட வாழ்றவர்களை முதல்ல நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு முதல்ல நீ ஒன்றை தெளிவாக புரிஞ்சுக்கணும். உன்னை புரிந்து கொண்டால்தானே உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களை புரிந்து கொள்ள முடியும். வாழ்க்கையை நினச்சி சலிச்சுக்கிட்டும் பயந்துக்கிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டும் வாழ்கிறவன் வாழ்க்கையில் நடக்கிற கெட்ட விஷயங்களையும் ஆபத்துகளையும் மட்டும்தான் பார்ப்பான். ஆனால் வாழ்க்கையில் சாதிக்கணும்னு நினைக்கிறவன் அந்த ஆபத்தில் கூட ஏதாவது நமக்கு ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு அந்த கெட்டதிலும் ஒரு நல்லதைத்தான் பார்ப்பான். சில நேரங்களில் நீ சரியான லட்சியத்தை தான் தீர்மானிக்கிறாய், ஆனால் தவறான விஷயத்தை போய் சென்று அடைந்து விடுகிறாய் தானே. அதனால்தான் அவசரப்படாமல் எந்த செயலையும் நிதானமாக பொறுமையாக யோசித்து செயல்படுன்னு சொல்கிறேன். உன்கிட்ட இல்லாததை நினச்சி கவலைப்படுறதை விட்டுட்டு உனக்கு என்ன கிடைச்சதோ அதை வச்சு நிம்மதியாக வாழ ஆரம்பிச்சா உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். தன்னை போலதான் எல்லார் வாழ்க்கையிலையும் பிரச்சனையும் கஷ்டமும் இருக்கும்னு அடுத்தவருக்காகவும் யோசிக்கிறவன், அடுத்தவங்களுடைய வலியையும் வேதனையையும் புரிஞ்சுக்க நினைக்கிறவன் யாரையும் கஷ்டப்படுத்தி பார்க்க மாட்டான். யாருடைய கண்ணீருக்கும் காரணமாகவும் இருக்க மாட்டான். காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் உன்னுடைய லட்சியத்திலிருந்து நீ மாறக்கூடாது.
யாரோ ஒருத்தர் உன்னை ஏளனம் செய்கிறார்கள் என நீ எங்கேயும் தேங்கி நின்றுவிடக் கூடாது என் செல்வமே. யார் உன்னை என்ன சொன்னாலும், கேலி பேசினாலும், மட்டம் தட்டினாலும், உன்னை ஒதுக்கி வச்சாலும் கூட நீ தொடர்ந்து முன்னேறிப்போ. அப்போதுதானே அவங்க அடுத்த அடி எடுத்து வைக்கிறதுக்கு முன்னால, யாரையும் கேலி செய்யறதுக்கு முன்னால யோசிப்பாங்க. ஏன்னா அவங்கள காட்டிலும் கடந்து முன்னேறி போய் ஜெயிச்சிட்டினா அவங்களுக்குள்ள ஒரு பயம் வந்துடும். நீ விரும்பாத துன்பமும் பிரச்சனையும் கஷ்டங்களும் உன்னை தேடி தேடி வரும்போது நீ தேடிய நீ ஆசைப்பட்ட இன்பம் உன்னை வந்து சேராதா என்ன? நல்லதே உனக்கெல்லாம் நல்லதே நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். எந்த மனிதரையும் உன்னை விட இலக்காரமாய் அற்பமாய் நீ யாரையும் நினைத்து விடாதே என் செல்வமே. ஏன்னா நீ அல்பமாய் நினைச்சவங்கெல்லாம் நாளைக்கு அற்புதமாய் மாறக்கூடும். அவர்கள் உன்னை விட வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகளும் உருவாக கூடும் அல்லவா? அன்புக்காக இங்கே உள்ள மனிதர்கள் எல்லாரும் ஏங்கினாலும் அந்த அன்பை அடுத்தவருக்கு கொடுப்பதற்கு இங்கு யாருக்கும் மனசில்லை. எல்லாரும் தனக்கு அன்பு கொடுக்கணும், தனக்கு எல்லாத்தையும் செய்யணும், தன்னை பாசமாக பார்த்துக்கணும்னு நினைக்கிற மனுஷன் அதே அன்பையும் பாசத்தையும் பரிசையும் அடுத்தவர்களுக்கு கொடுக்கணும்னா ரொம்ப யோசிக்கிறான் தானே. நீ விரும்பினது உனக்கு கிடைக்காம போயிருக்கலாம். ஆனால் உனக்கு தகுதியானதும் உனக்கான சரியானதும் நிச்சயமாக உன் வாழ்வில் உனக்கு கிடைத்தே தீரும். உன் வாழ்க்கை முழுவதும் போராட்டமாக இருக்குன்னு நினச்சி நீ வருத்தப்படுறியே, உனக்கு ஒரு உண்மையை சொல்லட்டுமா என் செல்வமே? எந்த போராட்டமும் இல்லை என்றால் மனுஷன் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் இல்லைன்னு தான் அர்த்தம். நீ உன் வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்க பெற்றிருந்தால் அந்த வாழ்க்கை இதுக்கு மேலே எதுவும் பெருசாக முயற்சி செய்யாமல் அப்படியே தானே வாழ்ந்து கொண்டிருப்பாய். தோல்விகள் வந்ததாலும் கஷ்டங்கள் வந்ததாலும் பிரச்சனைகள் வந்ததாலும் தானே இதை தாண்டி ஜெயிச்சு சம்பாதிச்சு நல்ல வாழ்க்கையை வாழணும்னு தோணுச்சு.